தாம்பரம் மாநகராட்சி கூட்டத்தில் குடிநீர் பாதிப்பு காரணமாக கிங் ஆய்வகத்திற்கு அனுப்பிய குடிநீர் மாதிரியின் பரிசோதனை முடிவுகளை அதிமுக மாமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ஜி சங்கர் கேட்க, குடிநீரால் பாதிப்பு இல்லை என இரண்டாவது மண்டலக்குழு தலைவர் எதிர்ப்பு தெரிவிக்க, இதனால் அதிமுக மற்றும் திமுகவினரிடையே சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. தாம்பரம் மாநகராட்சி கூட்டம் மேயர் க வசந்தகுமாரி தலைமையில் மாநகராட்சி அரங்கில் நடைபெற்றது. ஆணையாளர் சி பாலச்சந்தர், துணை மேயர் ஜி காமராஜ், மண்டல குழு தலைவர்கள் டி காமராஜ், ஜெயபிரதீப் சந்திரன், வே கருணாநிதி, ஜோசப் அண்ணாதுரை, அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் ஜி சங்கர், மாமன்ற உறுப்பினர்கள் சிட்லப்பாக்கம் ஜெகன், பெருங்குளத்தூர் புகழேந்தி உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர்.
கேட்பேன், எங்கெல்லாம் கூட கேட்பேன், கொடுத்தீங்கன்னா நேரம் மந்திரி யாருக்கோ போய்
அப்போது அடிப்படை வசதிகளை மேற்கொள்ளும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அப்போது அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் ஜி சங்கர் பேசும்போது, மாநகராட்சியில் வழங்கப்பட்ட குடிநீரால் சிலர் பாதிக்கப்பட்டு இறந்துள்ளதாகவும், அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்ணீர் கிங் ஆய்வகத்திற்கு அனுப்பிய நிலையில் அதன் முடிவுகளை நகலாக கவுன்சிலர்களுக்கு தர வேண்டும் என மேயரிடம் கேட்டார். அப்போது திமுக இரண்டாவது மண்டலக்குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, உயிரிழப்புக்கு காரணம் குடிநீர் இல்லை, அதனால் சபையில் இப்படி எதிர்க்கட்சி குற்றம் சாட்டுவது தவறு என உரக்க குரலில் எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் அதிமுக மற்றும் திமுகவினரிடையே சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து சிட்லப்பாக்கம் கவுன்சிலர் ஜெகன் பேசும்போது, தாம்பரம் மாநகராட்சியில் வீட்டு வரி ஆண்டுக்கு ஆண்டு உயர்த்துவதால் குடியிருப்பு வாசிகள் பாதிப்படைவதாகவும், ஏற்கனவே மாநகராட்சியாக தரம் உயர்த்திய போது அதிகமாக சொத்து வரி உயர்த்தப்பட்டுள்ளது எனவும் எடுத்துக்காட்டினார்.
பொதுநிதி, கல்வி நிதி, அப்புறம் வாட்டர் பாதாள சாக்கடை பிளஸ் ஓஎஸ்ஆர்ல நாலு நிதியா இருக்கு. இருக்கிறதுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கோடி ஒதுக்குங்க, ஈக்குவல் பண்ணி கொடுத்துருங்க. முதல்ல வந்து நம்ம பொது நிதி, சிறப்பு நிதி வருதா, அதுவும் அதே மாதிரி நீங்க பகிர்ந்து கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு பண்றது கேட்பேன், எங்களால் கூட கேட்போம். கொடுத்தீங்கன்னா நேரம் மந்திரி யாருக்கோ போய் ரெக்கமெண்டேஷன் நாங்கள் போறோம், மந்திரி கிட்ட போய் உட்காந்து பேசுறோம். அதனால நாங்கள் எங்க கெஞ்சி கூத்தாடி எல்லாம் பேசி அங்க இருக்கிறவங்களை ப்ரெஷர் கொடுத்து வாங்குறதுக்கும் அதுக்கு உண்டான இங்க இருக்கிற எல்லா மன்ற உறுப்பினருக்கும் இருக்குது, நம்ம எம்எல்ஏ எங்களுக்கும் இருக்குது. கண்டிப்பா நம்ம போய் கேட்டா இல்லைன்னு சொல்லுவோம். தாம்பரம்னா இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி தான் நம்ம இது வரைக்கும் நடந்துன்னு இருக்கிறோம். நல்லா எனக்கும் ஏன் கொடுக்க முடியாதுப்பா, கொடுத்தா தாம்பரம் மாநகராட்சின்னு கொடுப்போம், நீ அங்க பேசிக்க முடிய மாட்டேன். இங்க வந்து எல்லாம் பிரிஞ்சு போயிடுது. அதனாலதான் கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் வந்து தாம்பரத்துக்கு வந்து நாம நூறு ரூபாய் நாங்க டேக்ஸ் கட்டுறோம். ஆனால் சில இடத்துல விட ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் இருக்குதுன்னு கேள்விப்படுறோம். மாநகராட்சியிலே அங்க ஒரு இடத்துல ஐம்பது ரூபா ஆகுது, இங்க நூறு ரூபாய் ஆகுது. அவங்க இத்தனைக்கும் மெட்ரோ வாட்டர் நாங்கள் பாலாறு தண்ணி கொடுக்குறோம். நம்ம வந்து ஆனால் அதெல்லாம் பாலாறு தண்ணியா இருக்குது. குடிநீருக்கும் அதே போல நீங்க வாட்டர் போர்டுக்கு எவ்வளவு கட்டுறீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு ஒரு மண்டலத்துக்கு ஒரு கோடி எல்லாம் கட்டுறீங்க. எங்களுக்கெல்லாம் அது மாதிரி கட்டல, இவ்வளவு சோர்ஸ் கட்டுறீங்க. அந்த கல் குடிநீர் நிதியில எங்க பெருங்குளத்தூர் எங்களுக்கு பாலாறு தண்ணி கொடுக்கணும்ட்டு உங்க எல்லாம் தாழ்மையாக கேட்டீங்கன்னு இதை தயவு பண்ணி பிரிக்கும் போது ஈக்குவலா பிரிச்சுங்க, அவ்வளவுதான். எதுக்குமே பெரிய சோன் இதுதான் பார்த்தீங்களா. இங்கதான் மண்டல ஆபீஸ் இருக்குது.
மேயர் வீடு இருக்குது, எம்எல்ஏ வீடு இருக்குது, எம்பி வீடு இருக்குது, எல்லார் வீடும் இங்கே தான் இருக்குது, பார்த்தீங்களா? அதனால எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கூட கேட்கல, ஈக்குவல் பண்ணி தான் கேட்குறோம். அதனால இதை தயவு பண்ணி ஈக்குவல் பண்ணுங்க. ஈக்குவல் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் பிரிச்சு
முடியாது. அதை நான் பாராட்டுறேன், வரவேற்கிறேன், அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஆனா என்னுடைய கருத்து சொல்றேன். அது மட்டும் இல்ல, அவர் சொன்னார் எமர்ஜென்சியா ஒரு ரோடு போடணும்னு சொன்னார். அந்த எமர்ஜென்சி கூட அஞ்சாவது ஜோனுக்கு வரலையான்னு தான் நான் கேட்கிறேன், வேற ஒன்றும் இல்ல. அது அது கணக்கு போடலாம்.
நீங்க நீங்க என்னைக்கு கேட்டீங்கனாலும் கொடுத்துருவேன்.
உண்மையிலே நாங்க பாராட்டுவோம்.
வெள்ளை அறிக்கை கேட்டீங்க, நீங்க என்ன அறிக்கை கேட்டீங்கனாலும் கொடுத்துருவேன் ரெடி.
மத்த ஜோனுக்கு எவ்வளவு வந்திருக்கு நீங்களே பாருங்க.
இல்ல இல்ல மொத்தமா.
ஒண்ணு இல்ல, ஒரு ஒரு நிமிஷம் சொன்னாங்க, ரிசர்வ் ஃபாரஸ்ட் அதை எடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இல்ல இல்ல இல்ல, அதான் பொறுமையா செய்யுங்க. ஆனா அதுக்கு முன்ன சார் கொஞ்சம் இருங்க. அதாவது அதுக்கு முன்னாடி ஆணையாளர் நாங்க சொல்றது என்னன்னா, அந்த மண்டலத்துல
விஷயத்த அப்படியே கேட்கணும்னா கூட எவ்வளவு முறையா கேட்கணும். இந்த மாதிரியா கேட்பாங்க? எப்படி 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 கேட்பீங்க? ஒரு லெட்டர் கொடுங்க, லெட்டர் கொடுத்து கேளுங்க மேயர்கிட்ட.
நீங்க பப்ளிக்ல
வந்த வரைக்கும் எழுந்துட்டு நீ பேசுறீங்களா மொட்டத்தனமா? எப்படி அது? வேற என்ன அஞ்சுவா இருக்குதா? என்னப்பா சிரிக்கிற நீங்களே? சொல்லுப்பா உங்க தலைவர்கிட்ட.
இல்ல, திமுக ஆட்சி வந்தாதான் மேம்பாலம் வருது, உயர்நீதிமன்ற வளாகம் வருது, சிவில்
முடியாது.
ஒரு ரெண்டு பேர் இத பாருங்க, ஒரு சார் கிங் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து கிங் ஆராய்ச்சி இருங்க, இருங்க, இது ஒரு இத பாருங்க, கிங் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து ஒரு லெட்டர் கொடுத்துறாங்க, என்ஓசி கொடுத்துறாங்க. அந்த என்ஓசிய எங்க கவுன்சிலர்ல காட்டலாமே. அது வந்து அது அப்படி இல்லை அப்படி ஒரு என்ஓசி கொடுத்துறாங்களே கிங் நிறுவனம். ஹலோ, நான் கமிஷனர்கிட்ட பேசுறேன். உட்காருங்க உட்காருங்க, இங்க பாருங்க, ஏங்க சார், சார் ஒரு கமிஷனர் ஐயா, இந்த பாருங்க, இந்த பாருங்க, நீங்க உட்காருங்க, உங்க கூட நான் உங்ககிட்ட பேசுறேன். ஹலோ, பாருங்க, கிங் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து ஒரு மறுப்பு அறிக்கை கொடுத்துக்கிறாங்க எங்களுக்கு. நீ பேப்பர்ல பேப்பர்ல போட்டு நான் சொல்றேன், நான் பேப்பர்ல போட்டு சொல்றேன். பாருங்க, அந்த அந்த லெட்டரை என் கவுன்சிலர் கொடுத்தா என்ன, கவுன்சிலர் கொடுத்தா என்னன்ற நீங்க ஏங்க கவுன்சிலர் இருங்க, ஹலோ ஹலோ, இது பாருங்க, உக்காருங்க, இருங்க ஒரே ஒரு நிமிஷம். அத இல்ல அது அது என்னாச்சு?
இல்ல,
எவ்வளவு பேர் பாதிச்சுக்கிறாங்க, எவ்வளவு ரெண்டு பேர் செத்து போய்க்கிறாங்க, என்னாச்சு அது?
இந்த சப்ஜெக்ட் இங்க பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
அது அதெல்லாம் கிடையாது.
தேவையில்ல.
அதை நீங்க வந்து இந்த பாருங்க, ஏன் காமிங்க பேப்பர்ல போட்டாங்களே, ஏன் காமிக்க மாட்டீங்க? அதாவது நாங்க லெட்டர் தானே கேக்குறோம். ஒரு என்ஓசி கொடுத்தாரு, லெட்டர் கேக்குறோம்.
இல்லம்மா, இல்லைங்க, நான் சொல்றேங்க.
ஏங்க லெட்டர் இப்ப கேக்குறேன் வேற என்ன?
ஏங்க அம்மா மேயரம்மா, இல்ல இல்ல நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
அதெல்லாம் பாருங்க,
இருங்க.
செத்து உண்மைதானே?
இல்ல அந்த சாவு இதனால வரலங்க. உங்களுக்கு தெரியுமா? உங்களால சொல்ல முடியுமா? வெளில வந்து சொல்லுங்க. உங்க மேல கேஸ் போடுறேன்.
பேப்பர்ல போட்டுக்கிறாங்க. என்ன போட்டாங்கன்னா பேப்பர்ல போட்டாங்க, கிங் யூனிவர்சிட்டி வந்து அதுல சாகல அப்படின்னு
ஏங்க நான் கேஸ் போடுறேங்க, வெளில வந்து சொல்லுங்க. நான் கேஸ் போடுறேன் உங்ககிட்ட. நீங்க அதிமுக அரசியல் பண்றீங்க, இதை வச்சுட்டு நீங்க அதிமுக அரசியல் பண்றீங்க.
இருங்க.
உடம்பு சரியில்லை. நான் பேசுறேன், நான் பேசுறேன், அலோவ் பண்ண முடியாது.
பேப்பர்ல
நீங்க ஆ- நீங்க ப்ரூஃபோட பேசுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
உங்க கையில
நான் கேட்கறது
உங்க கையில ப்ரூஃப் இருந்தா பேசுங்க. இல்ல உங்க கையில ப்ரூஃப் இருந்தா பேசுங்க. நீங்க
பேப்பர்ல போட்டாங்க, பேப்பர்ல போட்டுக்கிறாங்க கிங் யூனிவர்சிட்டி வந்து இல்ல அப்படி பேப்பர்ல போட்ட கேட்டாங்களா இல்லையா? அந்த காட்டு காட்டுங்க. பேப்பர்ல போட்டாங்க. ஏங்க, பேப்பர்ல
அண்ணா இல்ல அண்ணா திமுக எவ்வளவு கேவலமா நடந்துட்டாங்க நான் சொல்றேன்.
பாருங்க, ஹலோ, அண்ணா அதை விட கேவலமா அதை விட கேவலமா நீங்க இருந்துக்கிறீங்க.
எல்லாம் அண்ணா திமுக தான் கேவலமா நடந்துட்டீங்க. ஹாஸ்பிட்டல்ல ஏங்க நேரமா ஹாஸ்பிட்டல்ல பேஷண்ட் அட்மிட் ஆயிருக்காங்க, வாந்தி வருது.
யாரு பேசுங்க?
மைக் சரியில்லைல்ல?
நீங்க
மாமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம். போன வாரத்தில் வந்து ஒரு செய்தி வந்தது தினமலரில், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரோட்டில் வந்து சானடோரியத்தில் வந்து பீக் ஹவர்ஸில் வந்து டிராஃபிக் அதிகமாகுது அப்படின்ட்டு அவங்களாம் என்கரேஜ்மெண்ட் பண்ணி முன்னாடி வந்துட்டாங்க. அந்த advertisment ஏ போர்டெலாம் முன்னாடி வச்சிட்டாங்க, அதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து ஒரு மூணு வாட்டி லெட்டர் கொடுத்துட்டேன். என்கரேஜ்மெண்ட் எடுங்க, முக்கியமான தெருவில் ஜிஎஸ் ரோடு, ஸ்டேஷன் ரோடு, அந்த கண்ணன் ஸ்ட்ரீட்லாம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அது வந்து இன்ஸ்பெக்ஷன் கூட பார்க்கல அந்த இடத்துல என்கரேஜ்மெண்ட் இருக்கிறத. அந்த advertisment ஏ போர்டு எடுக்கணும்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், அது எடுக்கவே இல்லை. அதே போல் வேர்டிங்ஸ் போர்டு முறையாக அனுமதி இல்லாமல் வச்சுருக்காங்க. அதனால் வந்து மாநகராட்சிக்கு மிகப்பெரிய வருவாய் இழப்பு. அதுவும் சொல்லி ரெண்டு வாட்டி லெட்டர் கொடுத்துட்டேன், அது வரையும் ஒன்றும் கண்டுக்கிறதே இல்லை, அது பார்க்கறதே இல்லை. அது முறையாக அந்த அனுமதி வழங்கி மாநகராட்சிக்கு வருவாய் வர மாதிரி பண்ணணும். அதே போல் இந்த வாட்டர் சார், தொடர்ந்து நானும் ஜிஎஸ்டி ரோடில் ரெண்டு மூணு தெருவில் ஒரு தண்ணி லைன் போகலன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அதுவும் வந்து பார்த்துட்டு இருக்காரு சார். இன்னும் ஒரு மூணு மூணு தெருக்கு தண்ணி போகல, அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லணும் சார். அதே மாதிரி புதுசாக வந்திருக்காங்க சிஹெச்ஓ, டிசிலாம், அவங்கள கொஞ்சம் அறிமுகப்படுத்தி விட்டு அவங்க நம்பர் வாங்கி கொடுத்தீங்கன்னா பா வேலைக்கு ஸ்ப்ளிட் பண்ணி அவங்களுக்கும் சொல்லுவோம் சார். Thanks sir.
போட்டுருங்க.
வ-
இவங்க நாலாவது அஞ்சாவது மண்டலம் ஒன்றாவது மண்டலம் மீட்டிங் வச்சுக்கிறாங்க மூணு மணிக்கு. அதெல்லாம் சர்ச்சை பண்ணிடுங்க.
வணக்கத்திற்குரிய மேயர், துணை மேயர், ஆணையர் உள்ளிட்ட அனைவருக்கும், ம- மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓஎஸ் ஓஎஸ்ஆர் லேண்ட், ஓஎஸ்ஆர் ஃபண்டிங்கில் நிறைய பார்க்குக்கு சபை கொடுத்துருக்கீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஏ ஸ்கொயர் அண்ட் நீங்கள் நிறைய பேர் இதுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக மே- மேயர் முதற்கொண்டு எல்லாருக்கும் நன்றி. அதே போல் ஓஎஸ்டி ஓஎஸ்டி வந்து ஃபிஃப்டீன் ஃபைனான்ஸில் நம்ம எழுதி கொடுத்தது இன்ன வரைக்கும் வராமல் இருக்குது. அதுக்கும் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் நல்லாயிருக்கும். ரோடு ரிப்பேர் ஒர்க்கு எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி இங்கேயும் அதே பிரச்சனை தான். இப்போது இன்னொரு, இப்போ நீங்கள் டேக்ஸ் பற்றி பேசுனதுனால நான் இப்போ சபைக்கு சொல்கிறேன். நம்ம ஃபிஃப்டீன் ஃபினான்ஸ் கமிஷன் படி நைன்டீன் எயிட்டிஸ்லேயே வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட் ஏற்றணுன்றது அன்னைக்கே போட்ட சட்டம் தான். ஆனால் இத்தனை நாள் வரைக்கும் நிறைய பேர் நிறைய க- மா- மாநகராட்சியில் நகராட்சியில் எந்த இதுலேயுமே லோக்கல் பாடிஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஏற்றாமல் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு இப்போ இந்த ஆறு பர்சன்ட் உயர்வு இப்போ அமல் பண்ண வேண்டிய அவசியம் சூழ்நிலை என்ன? அது ஒன்று. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் நம்ம டேக்ஸ் ஆல்ரெடி டெவலப் பண்ணியிருக்கோம். இதோடைய தாக்கமே நமக்கு இன்னும் அஹ், சரியா வரல. இன்னும் மக்கள்கிட்ட அதிருப்தி இருக்கு. அந்த நேரத்துல இப்ப திருப்பியும் இந்த ஆறு பர்சன்ட் உயர்வு கொடுத்து இன்னொரு நம்ம வருத்தத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு. அதுக்கும் மேல பாத்தீங்கன்னா இந்த ஆறு பர்சன்ட் வந்து கியூமுலேட்டிவ் கியூமுலேட்டிவ் கால்குலேஷன்ல இருக்கு. கியூமுலேட்டிவ் கால்குலேஷன்னா இப்ப இந்த வருஷம் நம்ம ஆறு பர்சன்ட்னா அதோட ஆறு பர்சன்ட் பிளஸ் பண்ணி அடுத்த வருஷம் சேர்ந்து ஒரு ஆறு பர்சன்டா வரும். இப்ப இது ஒரு அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஏறும். ஆறு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் அஞ்சு வருஷத்துல நீங்க கியூமுலேட்டிவ் பண்ணீங்கன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஏறும். இது வந்து கியூமுலேட்டிவ் பேலன்ஸா இல்லாம இது வந்து ஒரு ஒரு நீங்க இப்போ முதல்ல இது வந்து ஆறு பர்சன்ட்ன்றது வருஷத்துக்கா இல்ல ஆறு மாசத்துக்கா, இந்த குழப்பமும் எல்லாருக்கும் இருக்கு. இது மாத்திரம் இல்லாம இப்ப ஏபிசிடின்னு மூணு ஏபிசிடின்னு நாலு கேட்டகரியா பிரிக்கிறதா சொன்னீங்க. ஆனா இங்க பதிவாயிருக்கிறது பாத்தீங்கன்னா ஏபிசின்னு மட்டும்தான் பதிவாயிருக்கு. பி கேட்டகரி நிறைய பகுதியில், அதுவும் பர்டிகுலரா ஸ்லம் இருக்கிற இடம், இந்த பன்னெண்டு அடி பத்து அடி இருக்கிற ரோடு இருக்கிற தெருங்கள்ல கூட பி கேட்டகரி அமல் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலரா பாத்தீங்கன்னா எங்க ஏரியாவில் அம்பேத்கர் நகர்னு ஒரு பகுதி இருக்கு, எம்ஜிஆர் நகர்னு ஒரு பகுதி இருக்கு. அங்கெல்லாம் வந்து டோட்டலா ஸ்லம், அது அங்கெல்லாம் எந்த வசதியுமே கிடையாது. அவங்களுக்குலாம் வந்து பி கேட்டகரியில் இருக்கு. அதே மாதிரி எஜுகேஷன் செஸ்
எஜுகேஷன் செஸ்ன்னு தான் முன்னாடி இருந்தது. இப்போ வந்து எஜுகேஷன் டேக்ஸ்னு போட்டிருக்காங்க. அதை எஜுகேஷன் டேக்ஸ்னு போடும்போது நம்ம டோட்டல் டேக்ஸ் அமௌண்ட்ல இருந்து பர்சன்டேஜ் கால்குலேட் ஆகுது. அது ஏன் எஜுகேஷன் செஸ்ல இருந்து எஜுகேஷன் டேக்ஸா மாறுச்சு, அதோட விளக்கம். அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம இந்த டேக்ஸ் வந்து எப்படி டெரைவ் பண்ணிருக்கு, இதோட வெளிப்படையான கால்குலேஷன் மெத்தடாலஜி இது வந்து எந்த இதுலயும் எங்களால எடுக்க முடியல, டேட்டா எடுக்க முடியல. இது ஆர்டிஐல போய் கேட்டு எடுக்கிற அளவுக்கு அது அந்த நல்லா இருக்காது. இது நீங்களே இப்போ நமக்கு நமக்கு இது ஒரு டிரான்ஸ்பரன்சி கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா இதுல கொடுத்துருக்கிறது பன்னெண்டு கேட்டகரிஸ் இதுல நீங்க போடுறீங்க, அந்த அப்ளிகேஷன்ல வருது. ஆனா இது வந்து எந்த பேசிஸ்ல எஜுகேஷன் டேக்ஸுக்கு, லைப்ரரி செஸ்ஸுக்கு, discount of building, age of discount, இது எல்லாமே வந்து எந்த பேசிஸ்ல அந்த பர்சன்டேஜ் ஃபிக்ஸ் பண்ணுது அப்படின்றதையும் எங்களுக்கு அந்த விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும். இந்த ஆறு பர்சன்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஏத்தாம தள்ளுபடி பண்ணிட்டு அதோடைய விளக்கம் நம்ம வந்து இன்னும் நம்ம பணிகள் வந்து நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் பண்ணிட்டா இது பெட்டரா இருக்கும் தான் எங்களோட கோரிக்கை. இது மன்றத்துல நிறைய பேர் இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாரோட சார்பாகவும் தான் நான் இதை கேட்டுக்கிறேன். நன்றி.
விஜய் இன்னைக்கு இது போடுறாரு.
இப்போ இதை பொறுத்தளவு
இருப்பா இருப்பா இருப்பா, அவருக்கு பதில் சொல்லு, அவர் சொல்லி.
இப்போ இந்த நம்மளுடைய நாற்பத்தி மூணாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வந்துட்டு சொன்ன இதுக்கு வந்துட்டு இந்த ஆறு பர்சன்டேஜுங்கிறது வந்துட்டு ஆனுவலி தான் பண்ணுறோம் நம்ம. ஆனுவலி சிக்ஸ் பர்சன்டேஜ், அதாவது ரெண்டு அரையாண்டையும் சேர்த்தி தான் மொத்தமாக சிக்ஸ் பர்சன்டேஜ் நம்மளுக்கு. இது வந்துட்டு நம்மளுக்கு என்னென்னா ஒரு சட்ட திருத்தம் நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுக்கு கவர்மெண்ட்லேருந்தே, நம்மளுடைய கவர்மெண்ட்லேருந்தே வந்துட்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதை நம்ம ஜஸ்ட்டு மன்றத்தோட பார்வைக்கு தான் வைக்கிறோமே ஒழிய மன்றத்தில் அனுமதி வாங்கி அதை நம்ம பண்ணலை. மன்றத்தோட பார்வைக்கு அப்படி தான் வச்சுருக்கோம். ஏன்னா இது வந்துட்டு என்ன இஷ்யூங்கிறத நான் முன்னாடியே முன்னாடி ஒரு கூட்டத்திலேயே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. என்னென்னா நம்மளை பொறுத்தளவுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அந்த பதினைந்தாவது நிதிக்குழு மானியம் ஃபிஃப்டீன்த் சிஎஃப்சி ஃபண்டு வாங்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம இன்னைக்கு இந்த வருஷம் நூறு கோடி வசூல் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த முறை நூற்றி பதினஞ்சு கோடி கம்பல்சரியாக வசூல் பண்ணணும். பதினஞ்சு கோடி எக்ஸ்ட்ரா, அதாவது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்துட்டு நம்மளுக்கு ஆனுவலாக க்ரோத் ரேட்டு நம்ம கண்டிப்பாக காட்டி ஆகணும் வசூலில். Not demand, excuse me, not in demand. வசூலில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நம்ம காட்டி ஆகணும். நூறு கோடி இந்த வருஷம் நம்ம வசூல் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த வருஷம் நூற்றி பதினஞ்சு கோடி கம்பல்சரியாக நம்ம வசூல் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது மாதிரி கண்டிஷன் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம மாநகராட்சியை பொறுத்தளவுக்கு எழுபத்தி நாலு கோடி ஆனுவல் டிமாண்டு நம்மளோட ஃபிஃப்டீன்த் சிஎம்சி மட்டும். அஞ்சு வருஷத்துக்கு கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபது கோடி. முந்நூற்றி எழுபது கோடி வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா நம்ம ஒரு வருஷம் அச்சீவ் பண்ணலனாலுமே அந்த த்ரீ செவன்ட்டி க்ரோர்ஸ் வந்துட்டு போயிடும் நம்மளுக்கு. முந்நூற்றி எழுபது கோடி அடுத்த அஞ்சு வருஷத்தோட அந்த பணம் வந்துட்டு நம்மளுக்கு போயிடும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு அந்த டேக்ஸ் அண்டர் அசஸ்மெண்ட்டு, அன்அசஸ்மெண்ட்டு இதெல்லாம் நம்ம தேடி தேடி போடுறது, இந்த ஜோனல் ரேட் நம்ம சேஞ்ச் பண்ணது, இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா, நான் அன்னைக்கே சொன்னேன் உங்ககிட்ட. இப்போ வந்துட்டு ஜிஎஸ்டி ரோட்டில் இருக்கிற இந்த சைடில் இருக்கிற பல்லாவரம் தாம்பரத்துக்கு இருபத்தொம்போது ரூபா வாங்குறோம் வரின்னு. அதே நேரத்தில் அந்த சைடில் இருக்கிற ஐடி காரிடாரில் இருக்கிற பெருங்களத்தூருக்கு ரெண்டு ரூபா வாங்குறோம். இது எந்த வகையில் ஏற்புடையது அப்படிங்கிறது நான் அன்னைக்கே கேட்டேன் உங்கள்கிட்ட, எல்லாத்திட்டையும் நான் சொன்னேன். இந்த நான் அதை விளக்கம் சொல்லும்போது ஜோனல் ரேட் ரிவிஷன் அப்போ நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதைத்தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரேஷனலைஸ் பண்ணியிருக்கோம். பதினேழு ஜோன்ஸ் இருந்துச்சு, பதினேழு ஜோன் இருந்தது. ஆள் ஆளுக்கு வந்துட்டு ஒரு ஒரு டேக்ஸ் ஒரு ரூபா கட்டிட்டு இருப்பாங்க ஒரு இடத்துல, ஒரு இடத்துல ஐம்பது பைசா கட்டிட்டு இருப்பாங்க, ஒரு இடத்துல ரெண்டு ரூபா கட்டுப்பாங்க. இந்த மாதிரி இருந்ததெல்லாம் ஃபுல்லாக ரேஷனலைஸ் பண்ணிட்டோம். எங்கேயுமே இங்கே தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேதியில் இருபத்தி நாலு கார்பரேஷன் இருக்குது. இருபத்தி நாலு கார்பரேஷனில் எந்த கார்பரேஷன்லையுமே இத்தனை ஜோன்ஸ் கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண சேலத்தில் கூட மூணே மூணு ஜோன் தான், எங்கேயுமே பதினேழு ஜோன்லாம் இல்லவே இல்லை. அந்த பதினேழு ஜோன் வந்ததுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி அஞ்சு முனிசிபாலிட்டி அஞ்சு டவுன் பஞ்சாயத்தை மெர்ஜ் பண்ணி நம்ம இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். அதனால என்ன ஆகும்னா, ஒரு ஒரு டவுன் பஞ்சாயத்தில் ஒரு ஒரு முனிசிபாலிட்டியில் அந்தந்த சேர்மன், அந்தந்த மாமன்ற உறுப்பினர்கள், அந்தந்த கவுன்சில் என்ன முடிவு எடுக்குதோ அதை பொறுத்து லோக்கலாக அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. பட் கார்பரேஷன் வந்துருச்சுன்னா அந்த பாடி எல்லாத்தையுமே இணைச்சு தான் கார்பரேஷன் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம் சென்ட்ரலைஸ்டாக. அப்படிங்கும்போது it should be one rate system தான் இருக்கணும். அதனால தான் இதை ஃபுல்லாக யூனிஃபை பண்ணி ஒரு ஜோனல் ரேட் நம்ம கிரியேட் பண்ணோம். இதுதான் அன்னைக்கு நம்ம அந்த பண்ண விஷயத்தோட சாராம்சம். நான் இப்போ இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு அந்த ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நம்ம க்ரோத் ரேட் அச்சீவ் பண்ணால் மட்டும்தான் த்ரீ செவன்ட்டி க்ரோர்ஸ் நம்மளுக்கு அந்த பணம் லாஸ் ஆகாமல் இருக்கும். எகைன் அதுவுமே மக்கள் பணம் தான், மக்களுக்காக தான் நம்ம செலவு பண்ண போகிறோம். அந்த முந்நூற்றி எழுபது கோடியுமே என்ன பண்ண போகிறோம்னா மக்களுக்கு ரோடு போடுறதுக்கு, சமுதாய கூடம் கட்டுறதுக்கு, மற்றபடிக்கு யூஜிடிக்கு, ட்ரைனேஜுக்கு, இதுக்கு தான் நம்ம செலவு பண்ண போகிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது என்னன்னா, இது நம்ம க ஒரு கட்டாயம் வந்துட்டு நம்ம கம்பல்சரி நம்ம பண்ணி ஆகணும் வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளால தவிர்க்க முடியாது, யாருமே தவிர்க்க முடியாது. இந்த இந்த இடத்த பொறுத்தவரை.
பல்லாவரத்தில் இந்த கழிவுநீர் வந்து கலந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, ரெண்டு பேர் செத்து போனாங்க. அதில் கிங் ஆராய்ச்சி நிறுவனம் கிங் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து பேப்பரில் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க.
கிங்கு ஆராய்ச்சி நிறுவனம்.
இந்த மாதிரி வந்து அது மாதிரி சாகலை, இது ரொம்ப க ரொம்ப கரெக்டாக இதாக பண்ணாங்கன்னு ஒரு அறிக்கை கேட்ட கொடுத்துக்கலாம், பேப்பரில் கொடுத்தாங்க. அந்த அறிக்கை காப்பி இருந்தால் கொடுங்க எல்லா கவுன்சிலருக்கும் சொன்னோம். ஒரே அப்ஜெக்ஷன். அதை பற்றி அதை அதை பேசவே விடலை. பேசுனா இப்போ அதை நாங்கள் கேட்டோம், அந்த அறிக்கை எல்லா கவுன்சிலரும் பார்க்கட்டும், அது உண்மையா பொய்யான்னு தெரியும் கேட்டோம், பதில் இல்லை. ரெண்டாவது வந்து எங்கே எங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சப்ஜெக்டை பாருங்கள். சப்ஜெக்டில் போன முறை நான் என்ன பேசணும்னா தீபாவளிக்கு போடப்பட்ட கூட்டம்னு சொன்னோம். இந்த முறை பொங்கலுக்கு போடப்பட்டது தான். மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு ஒன்று கூட கிடையாது. மக்களுக்காக ரோடு கேட்குற, அதாவது ஆளுங்கட்சி கவுன்சிலர்களே கேட்குறாங்க, ரோடு இல்லை, ஒன்றுமே பண்ணலை, எதுக்கு எதாலும் பேக்கேஜ் பண்ணுறேன் பேக்கேஜ் பண்ணுறேன் இது வச்சுக்கிறேன், இது மாதிரி ரோடு கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் மாநகராட்சி எழுபது வார்டும் குண்டும் குழியுமா தான் கிடக்குது.
ஆனால் மீட்டிங் பார்த்தா கரெக்டாக பர்ஃபெக்டாக மீட்டிங் நடந்துன்னு இருக்குது. வரி வரி பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி எங்கள் ஆட்சியில் தாம்பரம் மாநகராட்சி வந்து ஏ ஆறு ரூபாய் தர வரி போட்டுதாங்க. சிட்லப்பாக்கம் அந்த பகுதியெல்லாம் போனீங்கன்னா மூணாயிரம் ரூபாய். இப்போது எல்லா பகுதிக்குமே வந்து முப்பது ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு எவ்வளோ முப்பது ரூபா வரி போட்டேன். கட்டுக்கடங்காத வரி. செயல் அதாவது எந்த எது எதுக்கு எது கேட்டாலும் செயல்படுறது கிடையாது. எந்த அதிகாரியும் வந்து கரெக்டாக வந்து வேலை செய்யறது கிடையாது. இப்போது நாங்கள் பத்து கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் போனால் குறை சொல்கிறாங்க. ஆனால் இந்த பத்து கவுன்சிலருக்கும் இந்த சப்ஜெக்டில் ஒன்று கூட வரல. நாங்களும் ரெண்டே முக்கால் வருஷமாக நாயாக கத்திங்கிறோம். அதான் கமிஷனர்கிட்ட நாங்கள் போய் என்ன பண்ண கொடுத்த எல்லா லெட்டரையும் பத்து கவுன்சிலர் இல்லை எல்லாம் லெட்டர் கொடுத்தோமே அது பதிலாவது கொடுங்க, இல்லை திருப்பியாச்சும் கொடுத்துருக்க நான் கொடுத்த லெட்டர் அது ஏன் உங்களுக்கு பீரோ ஏன் வேஸ்ட்டாக வச்சுக்கிறீங்க அப்படின்னு கூட கேட்டு பார்த்துட்டோம். சரியாக செவி சாய்க்கல. அதனால் எங்களுடைய மாவட்ட க கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நாளைய தமிழகத்தினுடைய எழுச்சி முதல்வர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க எங்களுடைய மாவட்ட மாவட்ட கழகத்தினுடைய போற்றக்கூடிய செயலாளர் அருமையண்ணன் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுடைய ஒப்புதலோடு அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் என்னன்றதை நாங்கள் முடிவு செய்து இன்னும் ரெண்டு மூணு நாள் நாங்கள் சொல்லுவோம். நன்றி.
ஆனா பல்லாவரத்துல அந்த இது நடந்துச்சுல பிரச்சனை, அதுக்கு வந்து எந்த ஒரு நிவாரணம் எதுவுமே தரலையா?
ஆமாம்,
அதை எப்படி பாக்குறீங்க?
அது அது நிவாரணம், அது அது நிவாரணம்
மண்டலம் ஒன்றில் ஆர்ப்பாட்டம் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு.
ரெண்டு பேர் இறந்துருக்காங்க.
மண்டலம் ஒன்று, அதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணி பார்த்தாச்சு. அது சம்பந்தமாக தான் நான் வந்து இப்போ சொல்ல கேட்கும் போது நீங்களே பார்த்துருப்பீங்க, பையங்க பேச விடலை, எந்த நிவாரணமும் தரல, அதை மூடி மறைக்கப்பட்டது. அதான் உண்மை. அந்த மூடி ஒன்று. ரெண்டாவது மாடம்பாக்கம், மாடம்பாக்கம் முக்கியமான சப்ஜெக்ட் கேளுங்க. மாடம்பாக்கம் பகுதி வந்து மிகப்பெரிய பகுதி. அந்த பகுதியில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது. ஏரி யார் வெட்டது? அசோகர் காலத்தில் ஏரி வெட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு முன்னால் அந்த ஏரி குளம்லாம் வெட்டார் அசோகர். ஆனால் இப்போ ஒரு தனி நபர் வந்து கிட்ட ஏரியை ஃபுல்லாக மூடியாச்சு. மூடி புது லேஅவுட் போட்டு அழகாக வித்து. எங்கள் கவுன்சிலர் வந்து நம்ம வாட்டர் ராஜ் அந்த பகுதியோட கவுன்சிலர், அவர் போய் கேட்டால் அவர் வந்து அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட காவல்துறை மிரட்டுறாங்க அவரை. அவர் பல முறை மனு கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்கல. இது சம்பந்தமாக இந்த சம்பந்தமாகவும் போராட்டம் நாங்கள் நடத்த தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.